அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய இந்த அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் தை அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. இந்த நா இந்த நாள் அதிகாலை ஒன்று இருபது மணிக்கு துவங்கி ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அதிகாலை ரெண்டு முப்பத்தி ஒரு மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. சூரிய பகவான் தான் தந்தை வழி உறவுகளுக்கான காரணமானவர் அப்படின்னு சொல்றதால வடக்கு நோக்கி பயணிக்க துவங்கும் தை மாதத்துல அவருக்கு உரிய இந்த ஞாயிற்றுக்கிழமையில அமாவாசை வந்திருக்கு. இது ரொம்ப விசேஷமா சொல்றாங்க. இதனால முன்னோர்களினுடைய ஆன்மாக்கள் ரொம்பவே மகிழ்ச்சி அடையுமா. இந்த நேரத்துல நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது, ஹோமம் செய்யறது, பிண்டதானம் செய்யறது, இதெல்லாம் தவறாம செய்யறது ரொம்பவே நல்லது. சரி, இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த ராசிக்கான பலன்கள்லாம் கண்டிப்பா இப்படி மாறும் அப்படின்னு சொல்றதால இந்த அமாவாசையில இருந்து என்னென்ன மாதிரியான பலன்களை ரிஷபராசிக்காரர்கள் பெற போறாங்க அப்படிங்கிறத நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க பன்னெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதே போல குறிப்பிட்டு நீங்க வந்து இந்த அமாவாசையில என்ன மாதிரியான விரதங்கள் இருப்பீங்க, எப்படி வழிபாடு செய்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. சரி, அடுத்ததா நாம ரிஷபராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க ஓம் ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்க வீட்டில் எப்போ பாரு எதிர்மறையான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கா, சண்டை சச்சரவு, பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு நம்ம பார்க்கும்போது நல்ல செய் செய்திகள் தான் சொல்லியிருக்காங்க. அதாவது நல்ல பலன்களையே பெற போகிறாங்க. சில பேர் நிதி நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேம்பட்டு காணப்படும். குடும்ப உறுப்பினர்களோடு சொந்த ஊருக்கு போகிறது அல்லது சுற்றுலா போன்ற பயண திட்டங்களில் மகிழ்ச்சியாக இருக்கிறது, சமூக வட்டத்தில் முக்கியமான நிகழ்வுகளுக்கு நீங்கள் அழைக்கப்படுறது, உங்களுக்கு பாராட்டு கிடைக்கிறது அப்படின்னு ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களையே அதிகமாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னா அது மிகையாகாது. இதோடு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் அந்யோனத்தை அந்யோன்யத்தை கொடு கெடுக்கக்கூடியபடியான சில செயல்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மன வருத்தங்கள் இருந்தால் கூட எல்லாம் பறந்தோடக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
நல்ல உறவு, நட்பு ஏற்படும். பயணங்கள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். வெளியூர் போகும்போது ஏற்படக்கூடிய வெளியூர் பயணம் உங்களுக்கு ஏற்படும். இதனால உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் உண்டாகும். அதே போல நான்குல கேது இருக்காரு, ராசியில ராகு அமர்ந்திருக்கிறாரு. தாயினுடைய உடல் நலன்ல கூடுதல் கவனம் செலுத்துறது உங்களுக்கு நல்லது. சூரியன் எட்டாம் இடத்துல செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறதால வீடு மாறக்கூடிய எண்ணம், அப்பார்ட்மெண்ட்டுக்கு குடிபெயரக்கூடிய எண்ணம், இதெல்லாம் நீங்க வச்சிருந்தீங்க, இடம் மாறணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த நேரம் அது உங்களுக்கு ஒரு சிறந்த நேரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. தாயினுடைய உடல்நிலையில சின்ன சின்ன பாதிப்பு, ஆரோக்கிய குறைபாடு இந்த மாதிரி எல்லாம் வரலாம். ஆனா நீங்க ரொம்ப பயந்துக்க வேண்டாம், அது உடனடியா சரியாயிடும். இளைய சகோதரரோடு கருத்து மாறுபாடு ஏற்படலாம். சூரியன் எட்டாம் இடத்துல அமர்றதால தந்தையினுடைய உடல்நிலையில கூடுதலான கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. புத பகவான் சாதகமாக இருக்கிறதால கல்வியில இருந்த தடைகள் நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். செயற்கை முறை கருத்தரித்தல், கருத்தரிப்புக்கான சிகிச்சை இவையெல்லாம் வெற்றி பெறும். இதே போல பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். எச்சரிக்கையா நீங்க இருக்கணும். சமூக வலைதள பயன்பாடுகள்ல கூடுதலான கவனம் செலுத்தணும். வெளியூர் வெளி மாநிலத்துல வேலை கிடைக்கும் யோகம் உண்டு. கண், சர்க்கரை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க அதிகமான கவனம் இருக்கணும். மருத்துவ செலவு அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுக்காக நீங்க போய் நீங்க மருத்துவரை பார்க்காம அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நிச்சயமாக நீங்க கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருது அப்படின்னா உடனடியா மருத்துவரை போய் பார்க்கறது தான் நல்லது. அதே போல கணவன் மனைவிக்குள்ள அவ்வப்போது ஒரு கருத்து வேறுபாடு இருந்துகிட்டு தான் இருக்கும். இது எல்லா வீட்லயும் இருக்கிறது தான். ஆனா இந்த நேரத்துல பெண்கள் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது இந்த நேரத்துக்கு ரொம்பவே நல்லது. கருத்து வேறுபாடு வரும் அப்படிங்கிறதால நீங்க கவனமா இருக்கிறதும் சிறப்பு. இதே போல ரிஷபராசிக்காரர்களுக்கு திடீரென தன வருமானம் ஏற்படும். ஜாமீன் கையெழுத்து போடுறதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் சனி பகவான் லாபத்துல அமர்ந்திருக்கிறதால உத்தியோகத்துல நல்ல மாற்றம் ஏற்படும். வேலை நெருக்கடி இருந்தாலும் முன்னேற்றம் கண்டிப்பா இருக்கும். குரு இரண்டாம் இடத்துல இருக்கிறதால பிள்ளைகளுடைய விஷயத்துல தொழில் நல்ல ஒரு லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது பார்த்து போறது ரொம்பவே நல்லது. அதே மேல அதே போல அங்க போயிட்டு நீங்க முழுமையான வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமா அது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறதால திடீர் யோகமும் வருமானமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மேன்மையும் சௌகியமும் நோய் நிவர்த்தியும் உண்டாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னும், நீண்ட நாட்களாக வாட்டி வதைத்து வந்த உடல்நல கோளாறுகள் கூட இந்த நேரத்துல உங்களுக்கு சரியாக கூடும் அப்படின்னு சொல்றாங்க. செரிமான கோளாறுகள் கண்டிப்பா ஏற்படும். என் இதனால உணவு விஷயத்துல நீங்க அதிகமான கட்டுப்பாட்டோடு இருக்கணும். கண் மற்றும் எலும்பு ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்கள்ல படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். கணிதம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான வரமாக அமைய போகுது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வரவங்களுக்கு நல்ல செய்திகள் கண்டிப்பா இருக்கு.
ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுடைய வெற்றிக்கு நிச்சயமா உறுதுணையாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்துல என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற வேலை இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே பணியில நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய திறமையை வெளிக்காட்டி மேல் அதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க. விரும்பிய இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு இவையெல்லாம் கண்டிப்பா கிடைக்கும். தொழில் செய்து வர்றவங்களுக்கு புதிய முதலீடுகள் செய்யலாம். சனி பகவானுடைய அருளால உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் நிச்சயமா கிடைக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ள என்ன மாதிரியான பலன்கள் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் குலதெய்வத்தினுடைய அருளால தீரும். குடும்பத்துல தந்தை மகன் உறவுல பாசமும் மன நிறைவும் கண்டிப்பா உண்டாகும். பெரியவர்களுடைய ஆசி பரிபூர்ணமா கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். பிள்ளைகளுடைய முன்னேற்றம், பெருமை இவை எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர் உறவினர்களிடமிருந்து கச மனக்கசப்பு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது நீங்கி உங்களுக்கு சுமூகமான உறவு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு பரிகாரமா என்ன பார்த்து சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுடைய வழிபாடு செய்வது, அது மட்டும் இல்லாம அம்பிகைக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகை பூ சாற்றி வழிபாடு செய்வது, ஓம் நமச்சிவாய மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை ஜபிப்பது மன அமைதியை கொடுக்கும் அப்படின்னும். சனிக்கிழமை நாட்கள்ல ஏழைகளுக்கு உங்களால முடிந்த உணவு, அதுல முக்கியமாக தயிர் சாதம் அல்லது அன்னதானம் வழங்குறது சனியினுடைய தோஷத்தை போக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பிட்டு உங்களுக்கு ஆன்லைன் கட்ட கட்டணங்களில் ப உங்களுக்கு பட்டியலை உருவாக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னும், இந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக பதிவு செய்கிறது நல்லது அப்படின்னும், தேவையற்ற அல்லது எதிர்பாராத செலவுகள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும் அப்படின்னும், தினசரி செலவுகளை பதிவு செய்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை தொடர்பான திறன் அல்லது கருவிகளில் ஒரு சிறிய முதலீடு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு உறவில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா லேசான உரையாடலும் நெருக்கமும் நம்பிக்கையை வளர்க்கும். உடனடியாக எதிர்வினையாற்றுவதற்கு முன்பு எப்போதுமே உண்மையை சரிபார்க்கிறதும், குடும்ப விஷயங்கள்ல பொதுவாக ந மெதுவாக நீங்கள் நடந்தால் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியதும், அதே போல் யாருக்கிட்ட சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கிறதும் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே நல்லது. குடும்பத்தினருடைய எதிர்பார்ப்புகளை கவனமாக கேட்கறது ரொம்பவே சிறப்பு. ரிஷபத்தை சேர்ந்தவங்களுக்கு நீங்கள் படுக்கிறதுக்கு முன்பு எந்த ஒரு இந்த செல்ஃபோன் பார்க்குறது இந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த நேரத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது. லேசான உடற்பயிற்சி, ஆழ்ந்த சுவாசம் மற்றும் நடைப்பயிற்சி இப்போ உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிறிய நடைப்பயிற்சி அல்லது நீட்சி செய்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிமே பலன்கள் எப்படியெல்லாம் அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. மேலும் அடுத்தடுத்த ராசிக்கான பலன்கள்லாம் என்னென்ன தெரியணும் அப்படின்னா முக்கியமாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதோடு உங்களுக்கு தோன்றக்கூடிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நன்றி வியூவர்ஸ்.